ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பந்தோடு கழல் மறுவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்றே வளையும் சோறும் சந்தோகன் பூழியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன் சாமவேதி அந்தோ வந்தன் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. பந்தோடு கழல் மறுவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்றே வளையும் சோறும் சந்தோகன் பூழியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன் சாமவேதி அந்தோ வந்தென் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. பந்தோடு கழல் மறுவாள், இதெல்லாம் விளையாட்டு பொருள்கள். பந்து கழல்னா அந்த கழற்காய் தூக்கி போட்டு பிடிப்பா பாருங்க, அந்த கழற்காயும் மறுவாள் தொடுகிறதில்லை. பந்தோடு கழல் மறுவாள், பந்து கழற்காய் இவைகளை தொடுவதில்லை. பைங்கிளியும் பாலூட்டாள், அவள் ஒரு கிளி வளர்த்து கொண்டிருக்கிறாள், அந்த கிளிக்கு பாலை தரமாட்டேங்கிறாள். பாவை பேணாள், பாவைன்னா பொம்மை, விளையாடுற பொம்மை, அதெல்லாம் அவள் கவனிக்க மாட்டேங்கிறாள். இந்த பாவைன்னா அந்த பொம்மைக்கு வந்து ட்ரெஸ் பண்ணுறது அப்படிலாம் சின்ன குழந்தைகள் விளையாட பாருங்க, அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. பொம்மையை வைத்து விளையாடி கொண்டிருப்பாள், அதை செய்யவில்லை, அதான் அர்த்தம். பந்தொடு கழல் மறுபாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்னே வளையும் சோறும். வந்தா திருவரங்கன் வந்தானா, திருவரங்கன் வரமாட்டானா என்னன்னே வளை அப்படின்னு அப்படின்னு அழுதுண்டே இருப்பா. வளையும் சோறும் கை வளைகளும் நிற்காது. இப்படி இருக்க அவளோட சுச்சுவேஷன். எப்படி பந்தொடு கழல் மறுவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்னன்னே வளையும் சோறும் சந்தோகன் பௌழியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன் சாமவேதி அந்தோ எந்த வந்து என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீறருகிலேனே. பெருமாளை பலவிதமாக அம்மா கூப்பிடுறான். சந்தோகன் அப்படின்னா சாந்தோக்கிய உபனிஷ உபனிஷத்தில் பேசப்பட்டவன். பௌழியன் கௌஷி கௌஷீதகி கௌஷீதகி பிராமணம் அப்படின்னு ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு புஸ்தகம், அதில் பேசப்பட்டவன். ஐந்தழல் ஓம்பு பஞ்சாக்னியினாலே ஆராதிக்கப்பட்டவன். தைத்திரியன் தைத்திரோபனிஷத் தைத்திரிய உபனிஷத்தில் பேசப்பட்டவன். சாமவேதி சாமவேதத்தில் பேசப்பட்டவன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வேதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சந்தோகன் பௌழியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன் சாமவேதி அப்படிப்பட்டவன். அந்தோ வந்தென் மகளைச் செய்தனகள் அம்மனை மீறருகிலேனே. அப்படிப்பட்ட பெரிய ஆசாமி என் மகளை இப்படி துன்புறுத்துகிறானே, எனக்கு என்னன்னு தெரியல, அம்மனை மீறுங்கிறான். புரியுறது படிச்சுடலாமா? பந்தோடு கழல் மறுவாள் பாவை பேண சாரி பந்தோடு கழல் மறுவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள். வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்னென்னே வளையும் சோறும் சந்தோகன் பூழியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன் சாமவேதி அந்தோவெந்தன் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.